உலகம் சொல்லும், அவ்வளோதான், இனி ஒன்றும் என்ன செய்ய முடியாது, நம்புகிறதுக்கு இடமே இல்லைன்னு சொல்லுகிற போது இந்த சூழலிலும் தேவனை மாத்திரம் நம்பி இருங்கன்னு சொன்னா ஒரு நாளும் கைவிட மாட்டேன். மத்தேயு பத்து இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, என் நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும் நீங்கள் பகைக்கப்படுவீர்கள். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே மீட்கப்படுவான், விடுவிக்கப்படுவான், ஆசீர்வதிக்கப்படுவான். அவனுக்கு உண்டானவைகள் எல்லாம் பரலோகத்திலிருந்து அனுப்பி வைக்கப்படும். அவரை நம்பி நீங்க ஓடுகிற போது ஆண்டவர் என்ன செய்வாரா? அந்த கடைசி நாள் வருகிற போது, நியாயத்தீர்ப்பின் நேரங்கள் வருகிற போது ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் என்ன செய்யப்பட மாட்டோமா? குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்வார் கடைசி வரைக்கும் ஓடுகிறோம். மத்தேயு இருபத்தி எட்டு இருபது சொல்லுகிறது, நீங்கள் அவரை நம்பி ஓடுகிற போது அவர் இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நம்மோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா.